Welcome to G V S Academy Joyful Learning. Goldwells Academic சார்பாக வணக்கங்கள். பாரதியும் பட்டிக்காட்டானும். பாரதியின் பாடலை கேட்டு பட்டினத்தான் கூறிய கருத்துக்களை திரட்டி எழுதுக. பாடல்கள் செய்யும் அற்புதம். பாட்டுக்கொரு புலவன் பாரதி. அவனுடைய பாட்டை இசையோடு ஒருவன் பாடினான். அதை கேட்டு உள்ளம் மயங்கிவிட்டேன். இந்த மயக்கத்தில் நான் சொல்லும் சொற்களை பொறுத்து கொள்ளுங்க என்று கூறி பட்டிக்காட்டான் பாரதி பாடலின் சிறப்பை எடுத்து கூறுகிறார். பாரதி சொன்ன ஒவ்வொரு சொல்லிலும் அழகு நிறைந்திருந்தன. துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டியைப் போல அவனது பாடல்கள் துள்ளும். அவை கல்லையும் உருக்கி கனியாக்கும். பசு சுவை கூட பால் உண்ணாமல் அந்த பாடல்களை கேட்கும். அந்த பாடல்களை கேட்டு கிளியும் குயிலும் கூவும். மயில்கள் குதித்து குதித்து நடனமாடும். வெயில், மழை ஆகிய இயற்கை செல்வங்கள் அவற்றை தோன்றும். மலர்கள் விரிந்து மனம் வீசும். அலை மீது அலை வந்து மோதுவது போல பாரதியிடமிருந்து பாடல்களை ஒன்றை அடுத்து ஒன்று என்ன தொடர்ந்து வரும். அந்த அலைகள் அழகான முத்துக்களை அள்ளி கொட்டுவது போல அவனது பாடல்கள் சிறந்த கருத்துக்களை வெளிப்படுத்தும். மலை மேலே மலை வந்து ஒரு ஓங்குவது போல அவனுடைய ஒரு பா ஒரு பாடலை காட்டிலும் மற்றொரு பாடல் சிறந்து விளங்கும். அந்த மலையை சுற்றி காடுகள் அடர்ந்து சூழ்ந்திருப்பதைப் போல அவனது பாடல்களில் கருத்துக்கள் நிறைந்திருக்கும். வானத்தில் வீசும் விண்மீன்களைப் போல பாரதியின் பாடல்கள் ஏராளம். முழுநிலவைப் போல அவைகள் புகழொளியும் வீசும். கண்ணுக்கு இனிமை தரும் சோலைகளைப் போல பாரதியின் பாடல்கள் அழகாக இருக்கும். அந்த சோலைகளில் மான் மகிழ்ந்து விளையாடுவது போல அந்த பாடல்கள் மகிழ்ச்சியை உண்டாக்கி மனதை துள்ள செய்யும். பாரதியின் பாடல்கள் தேனையும் தினை மாவினையும் முக்கனியாகளாக உண்ணலாம். புல்லாங்குழல் இசையில் வண்டி ரிங்கார பாடலை கேட்கலாம். பாரதியின் பாடல்கள் இசையில் நல்ல கற்கண்டின் இனிமை சொட்டும். ஏட்டில் அவன் செய்யும் இந்த மந்திரத்தை யாரும் கண்டிருக்க முடியாது. இதை இறைவன் திருவருள் என்றே நாம் நினைக்க வேண்டும். அவனுடைய ஒரு பாடல் உள்ளம் தெளிவாகும். ஒரு பாடல் ஊக்கம் தெளிவாகும். கல்லை குடிக்கும் போன்ற மயக்கம் ஒரு பாடலில் உண்டாகும். ஒரு பாடலில் நீர் ஊற்று போல கண்ணீர் பெருகி கொண்டும். பல வகை பாடல்களின் சிறப்பு. பாரதியின் பாடிய கரும்பு தோட்டத்திலே என்னும் பாடல் காதை சூடும். இரும்பு நெஞ்சமும் உருகி நீராக ஓடச் செய்யும். செந்தமிழ் நாட்டின் என்ற பாடலில் முதல் சொல் காதில் வந்து விழும் முன்னே மனதில் எல்லையில்லாமல் அமுதம் பெருகும். பாரதி பாடிய பாப்பா பாட்டு என்ற பாடலில் நெஞ்சை பறி கொடுத்தேன். எனக்கு சாப்பாடு வேண்டாம், சர்க்கரையும் வேண்டாம், பாஞ்சாலி சாப்பிட பாடல்களே கேட்டேன்.
பழைய கதைகளையெல்லாம் கண்ணெதிரில் நடந்ததைப் போல இருந்தன. வந்தே மாதரம் என்ற அவருடைய பாடலை பாட வாய் திறந்தவுடன் ஒரு புதிய சக்தியே பிறந்தது. எங்கள் நாடு என்ற பாடலை பூபால இசையில் கேட்டேன். மனதில் கங்கையாறு போல மகிழ்ச்சி பெருகியது. சின்னஞ்சிறு கிளியே என்னும் பாடல் தினமும் கனவில் வருகிறது. அந்த குழந்தையின் கன்னம் குழியில் அன்பு முத்தம் கொடுக்கின்றன. கண்ணன் என் காதலன் என்ற பாடல் எனக்கு கனிச்சுவை போல இனித்தது. வானுலகத்தில் அமுதமும் அந்த சுவையும் வெற்றி கொள்ள முடியாது. குயில் பாட்டு என்னும் பாரதியின் பாடல் காது பொங்குவதால் காதல் பொங்குவதால் செயல் மறந்தது. தலையில் போதை வேண்டாம். அவனுடைய சுதந்திர பாடலை கேட்டு மனம் படைபடைக்கிறது. எதிரிகளை எதிர்த்து பேசும் சொல்லும் வருகிறது. கையும் துடிதுடிக்கிறது. தொண்டு செய்யும் அடிமை என்னும் பாட்டு சுடுகின்ற அம்பு போல மண்டையை தாக்கி நெஞ்சை அழிக்க பாய்கிறது. பாரதியின் பாடல்கள் பெண்கள், குழந்தைகள் ஆகியவர்களின் பெருமையை அறிந்தேன். அவர்களோடு சண்டை செய்ததெல்லாம் நினைத்து தலை கவிழ்ந்தேன். ஏழை பாடு துயரத்தை பாரதி எடுத்துச் சொல்லும் போது மூளைகள் கலங்கின. பெருமூச்சு உண்டாக்குகிறது. பசுவின் பால் சுவை, அப்பாலை அறுக்கும் அளக்கும் கருவி சொல்ல இயல முடியாத அளவு போல பாரதியின் பாடல்கள் அழகு முழுவதையும் என்னால் எடுத்துச் சொல்ல முடியாது. இவ்வாறு பட்டினம் என்னும் பாரதியின் பாடலை பண்ணுடன் கேட்டு மனம் பறிகொடுத்த பட்டின தான் பட்டின தான் ஊருக்கு திரும்பி பின் தன் நண்பர்களுடன் இப்பாடல்களின் சிறப்பை எடுத்து கூறுகிறார். நன்றி, வணக்கங்கள்.